பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி தற்போது வந்து மக்களவைத் தேர்தல் வந்து வாக்குகள் வந்து எண்ணப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஸோ எந்தெந்த தொகுதியில் யார் யார் ஜெயிச்சிருக்கான், எவ்வளோ வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி யார் யார் லீடிங்கில் இருக்காங்க அப்படிங்கிற தகவலையும் நம்ம இதில் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூகுள் போயிட்டு election commission of India அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்சைட் வந்துடும். அப்படி இல்லைன்னா நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட இந்த வெப்சைட் லிங்க் கொடுக்குறேன். உறவுகள் வந்து மறக்காமல் அதை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முகப்பில் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்குது. யார் வந்து இந்த எலெக்ஷன் கமிஷனோட முக்கியமான பொறுப்பாளர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் இருக்கும். நம்ம இன்றைக்கி பர்டிகுலராக ஒரு விஷயம் மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஆகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரல் எலெக்ஷன் ரிசல்ட் 2024 அதை மட்டும் நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டு எத்தனை தொகுதி இருக்குது, 543 தொகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டில் காட்டுது இல்லையா, இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் கொடுங்க. இது நீங்கள் கிளிக் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே இங்கே டீட்டெயில் எல்லாமே வந்துடும். 543 தொகுதிகள் வந்து யார் யார் வந்து லீடிங்கில் இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்துடுது. இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இப்போ பிஜேபி வந்து கிட்டத்தட்ட வந்து 290க்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து கூட்டணி கட்சிகளோடு வந்து தற்போது வந்து லீடிங்கில் இருக்காங்க. அவங்க எவ்வளோ இடங்களில் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து நம்ம பார்க்கலாம். பாரதிய ஜனதா பார்ட்டி பார்த்திங்கன்னா 36 இடங்களில் வந்து தற்போது ஜெயிச்சிருக்காங்க. லீடிங் பார்த்திங்கன்னா 203 தொகுதியில் வந்து லீடிங். மொத்தம் டோட்டல் பார்த்திங்கன்னா 239 தொகுதியில். இப்போ இதை வந்து நம்ம வந்து இது யார் யார் வந்து வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கவுண்டிங்கை மட்டும் நீங்கள் கிளிக் கொடுத்தா போதும். ஸோ ஆட்டோமேட்டிக் வந்து உங்களுக்கு இந்த பேஜுக்கு வந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா யார் யார் ஜெயிச்சிருக்காங்க, எந்தெந்த தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற பற்றி டீட்டெயில் தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஹரிபஹி பட்டேல் அப்படிங்கிறவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. ஸோ எவ்வளோ லீடிங்கில் வந்து அவர் ஜெயிச்சிருக்காரு, எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இதில் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து இதை கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ஹரிபஹி பட்டேல் வந்து கிட்டத்தட்ட வந்து 6,86,406 வாக்குகள் வந்து பெற்றிருக்கிறாரு. எதிர்த்து போட்டியிட்டவங்களோட கிட்டத்தட்ட 3,28,046 வாக்குகள் வந்து அவர் வந்து லீடிங் ஓட்டு. ஸோ வந்து இந்த தொகுதியில் எத்தனை பேர் போட்டி போட்டாங்க, நோட்டா பாருங்கள், நோட்டா மேக்ஸிமம் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கு அந்த தொகுதியில் அப்படிங்கிறத கீழே கவுண்டிங் பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடையும் நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு பேக் சைடு வந்துடுங்க.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த செலக்ட் ஸ்டேட் விஷஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ நம்ம எந்த ஸ்டேட்டு பார்க்க போகிறோமோ அந்த ஸ்டேட்டை வந்து நம்ம கிளிக் கொடுத்துக்கலாம். இப்போ உதாரணமாக வந்து நம்ம வந்து தமிழ்நாடு கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா டிஎம்கே 22 இடங்களில் வந்து முன்னிலையில் இருக்காங்க. அதே மாதிரி காங்கிரஸ் 9, விசிகா வந்து 2 இடம், சிபிஐ 2 இடம், அதே மாதிரி சிபிஐஎம் வந்து 2 இடம், எம்டிஎம்கே ஒரு இடத்துல வந்து லீடிங்கில் இருக்காங்க. ஆக்சுவலி எத்தனை வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வின் பண்ணுற லிஸ்ட் வந்து கீழே கொடுக்கல. ஸோ இங்கே பார்த்துங்க, எல்லாமே ஜீரோவில் தான் இருக்குது. இன்னும் ஒன்று வெற்றி கூட வந்து அறிவிக்கப்படவில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ வந்து இப்போதைக்கு யார் யார் லீடிங்கில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ இந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிஎம்கேல 22 இடம் லீடிங் சொல்கிற போட்டிருக்குல்ல. ஸோ அதை நம்ம வந்து கிளிக் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கெங்கே யார் யார் எங்கெங்கே லீடிங்கில் இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிடும். திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், ஈரோடு, கோயம்புத்தூர் எங்கெல்லாம் வந்து டிஎம்கே லீடிங் இருக்கோ அந்த இதில் பூரா நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ உங்களுக்கு பர்டிகுலராக எந்த கட்சியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை கிளிக் கொடுத்தாலே போதும். இப்போ வந்து ராமநாதபுரத்தில் வந்து யார் லீடிங்கில் இருக்கா? நவாஸ்கனி வந்து லீடிங்கில் இருக்கார். Indian Union Muslim League. So அதை நான் கிளிக் கொடுத்து பார்க்குறேன். எங்கள் தொகுதி அதனால் நான் பார்க்குறேன். அது மாதிரி உங்கள் தொகுதி எதாக இருந்தாலும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதை கொடுத்த உடனே டீட்டெயில் கீழே வந்துடுது, ராமநாதபுரம் அப்படின்னு வந்துடுது. இந்த ராமநாதபுரத்தை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா ராமநாதபுரத்தில் எத்தனை பேர் போட்டி போட்டாங்க அப்படிங்கிற டீட்டெயில் வந்துடுது. இப்போ நவாஸ்கனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,13,474 வாக்குகள் பெற்றிருக்காரு. லீடிங் பார்த்தீங்கன்னா 1,39,209 வாக்குகள் பெற்றிருக்காரு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 2,74,265 வாக்கு பெற்றிருக்காரு. பின்தங்கி எவ்வளோ இருக்கார் அப்படின்னா 1,39,209 வாக்குகள் வந்து நவாஸ்கனியோட பின்தங்கி இருக்கிறாரு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒவ்வொரு கட்சியை பற்றி பார்த்துக்கலாம். நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட 80,662 வாக்குகள் வந்து பெற்றிருக்கிறாங்க. ஒவ்வொரு கட்சிகளை பற்றின விவரங்களை வந்து ஃபுல் டீட்டெயிலாக வந்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ நோட்டா நம்ம தொகுதியில் எவ்வளவு நோட்டா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 5182 ஓட்டு நோட்டா. எல்லா தொகுதியிலுமே பார்த்தீங்கன்னா இப்போ நோட்டா அதிக அளவில் வந்து வாக்குகள் வந்து பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்கள் தொகுதிகளை வந்து நீங்கள் வந்து அன்லைன் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ இந்த தகவலை மற்ற உறவுகளுக்கும் கடத்தி விடுங்க. இது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து யார் யார் எவ்வளோ வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை கூட நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ மூலம் சந்திக்கிறேன். நன்றி.